கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஒரு உற்சாகமான மற்றும் முனைப்பு நிறைந்த நாளாக அமையும். உங்கள் தீவிரமான மனப்பான்மையும் உறுதியும் முக்கிய பணிகளில் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் திறமைகள் பாராட்டப்படலாம், மேலும் புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகளை ஏற்பதற்கு இது சிறந்த நாளாக இருக்கும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாப வாய்ப்புகள் உருவாகலாம், ஆனால் பணத்தை செலவழிப்பதில் கவனமாக இருக்கவும், ஏனெனில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்துவது, குறிப்பாக வேலை தொடர்பான உரையாடல்களில், உங்களுக்கு நன்மை பயக்கும். குடும்பத்தில் அன்பும் ஒற்றுமையும் நிலவினாலும் சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். இவற்றை பொறுமையுடன் கையாளுவது உறவுகளை வலுப்படுத்தும். நண்பர்கள் அல்லது உறவினர்களுடனான உரையாடல்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை தரும், மேலும் அவர்களின் ஆலோசனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கல்வியில் உள்ளவர்களுக்கு இன்று புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கு ஏற்ற நாளாக இருக்கும், குறிப்பாக தேர்வுகள் அல்லது ஆய்வுப் பணிகளில் முன்னேற்றம் காணப்படும். காதல் வாழ்க்கையில் உங்கள் உணர்ச்சிகளை வெளிப்படையாக பகிர்ந்து கொள்வது உறவை மேம்படுத்தும். ஆரோக்கியத்தில் உங்கள் உடல் ஆற்றல் உயர்ந்த நிலையில் இருக்கும், ஆனால் மன அழுத்தத்தை குறைக்க ஓய்வு முக்கியம். உணவு முறையில் கவனம் செலுத்தவும், குறிப்பாக காரமான அல்லது கனமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. லேசான உடற்பயிற்சி, யோகா அல்லது நடைப்பயிற்சி உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பெண்களுக்கு இன்று ஆடை அல்லது அலங்கார பொருட்கள் வாங்குவதற்கு ஏற்ற நாளாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஆர்வமுள்ளவர்கள் தியானம் அல்லது பூஜைகளில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். பரிகாரம்: முருகப்பெருமானை வழிபடுவது, செவ்வந்தி மலர் பயன்படுத்தி பூஜை செய்வது மற்றும் சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற ஆடை அணிவது நன்மை தரும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஐந்து.